திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடர். வெண்பா 70. சேராய் சைவ சமயம் சீவன் ஒல்லை தன்மை சிவம் பாராய் மகளிர்க்கும் பக்குவம் தேர் சீராய்ந்தால் ஆகமம் அம்மை கேட்க காரைக்கால் அம்மை பாட ஏகன் அர்த்தநாரி நடுநீடு. நீடு புகழ்வான் நிழல் ஈந்த இலக்கண நூல் மாடு பண்டே தொல்காப்பியம் வாழ்க. ஈடிலைக்கான் செவ்விலக்கியங்கள் இதற்கு முன் காலம் என்றோ காலம் என்றோ செவ்வழல் தெய்வத்தமிழ் செவ்வீது. இது நல்லதோரியல் செம்பருதி தோன்ற பொதுவிருள் பொங்கொழியால் போகும். அதுபோல் திருமுறை ஓத உயிரின் புலகம் சேரும் கருவறை மீண்டும் புகாது காண். காண்க சிவதத்துவமைந்து நாதம் விந்து எழில் காண்க சாதாக்கியம் கண்காணி காண் சுத்த வித்தையுடன் ஈஸ்வரம் விண்ணின்றிழிந்தனன் அத்தன் அதன் பின் உயிர்கள் பாடு. விண்ணின்றிழிந்தனன் அத்தன் அதன் பின் உயிர்கள் பாடு. பாடு வழிபாடு பதிகம் தமிழிசையால் பாடு எழுந்தருள்வான் பரசிவமே. சூடும் பிறை நோக்கு நீங்கும் பிழைகள் நாம் தொண்டர் நிறைவார்ந்த நீர்மை நிறைவு. தொண்டர் நிறைவார்ந்த நீர்மை நிறைவு. சிவா. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இன்றைய பகுதி இத்துடன் நிறைவு செய்யப்படுகிறது. நாளையும் வெண்பா தொடரும். அன்பர்களே, வெண்பா பிடித்திருந்தால் தங்கள் கருத்துக்களை பதிவிடுக, விருப்ப குறியீடை தொடுக, மற்றவர்க்கும் பரிந்துரை செய்க. சிவா. திருச்சிற்றம்பலம்.